ஆதியே துணை. பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளி செய்த வான்மதிக்கொரல் தொடர்ச்சி. வந்திருந்த நிரூபர்களில் ஒருவர் உலக செய்திகளை சேகரிக்க அடிக்கடி விமானத்தில் பிரயாணம் செய்கிறவர் என்று சன்னதியில் சொல்லப்பட்டது. ஆண்டவர்கள், எப்படித்தான் மனம் வந்து அதில் ஏறி போகிறீர்களோ? அந்தரத்தில் ஒரு பிடியும் இல்லை. எந்த நிமிஷமும் அபாயம். தவறி தவறினால் உயிர் போனதுதானே. அடேயப்பா, நினைக்கவே எமக்கு பயங்கரமாயிருக்கிறது. அதற்கு நிருபர், அதற்கெல்லாம் பயந்தால் எங்கள் தொழில் எப்படி நடக்கும்? தைரியமாகத்தான் போகிறோம். ஆண்டவர்கள், இளவயதானதால் பயமறியாமல் பேசுகிறீர்கள். அஞ்சாமல் போகிறவர்கள் யமன் கையில் மாட்டி சாவதோடு போவதல்லவே, தொடர்ந்து நெடுங்கால அவஸ்தையும் அல்லவோ வந்துவிடும். அதை நினைத்துத்தான் நாம் பயப்படுகிறோம். ஆபத்துக்கு அஞ்சாதது தைரியமாகாது. அதிலிருந்து தப்பிப்பதுதான் அறிவுடைமை. மனுத்தலை என்பது சாமான்யமானதா? ஆபத்துக்கு அஞ்சாதது தைரியமாகாது. அதிலிருந்து தப்பிப்பதுதான் அறிவுடைமை. மனுத்தலை என்பது சாமான்யமானதா? எவ்வளவு சிறப்புடையது! நித்தியத்திற்கென உடல் எடுத்து வந்ததாயிற்றே. அறிவீனத்தால் சாவில் மாட்டிக்கொள்ளலாமா? ஈ, எறும்பு, ஆடு, மாடு முதலிய ஜீவராசிகள் செத்தால் பிறகு அவைகளுக்கு ஒரு வாழ்வில்லை. அதோடு சரி. மனிதன் அப்படியல்லவே. நித்திய ஜீவனை பெற்றவனானதால் தான் யுகங்கோடி கால அழியா நரக அவஸ்தையில் சிக்கி தவிக்க நேருமே. மனுத்தலையின் தரம் யாருக்கும் தெரியவில்லை என்று முதலில் சொன்னோமே, அதற்கு சாட்சி இதோ இங்கேயே இருக்கிறது. அப்படி அவசரப்பட்டு திரிந்து நீங்கள் சம்பா சம்பாதிப்பது பொய்ப்பொருள்தானே. மெய்ப்பொருள் ஒன்று ஒன்றுதான் யமன் எல்லையில் வந்து உதவி ஜீவனை மீட்டு கீர்த்தி மேட்டில் ஏற்றும். அதை சம்பாதிக்கும் எல்லை இந்த ஒரே ஒரு எல்லைதான். யமனை அணுக விடாமல் காத்து சிவமயமாக்குவிப்பதே மதம். இங்கு நிரூபணையில் நடக்கிற அந்த செயலைத்தான் பெரிய பெரிய எழுத்தாக எழுதி நமது பொன்னரங்க தேவாலய ஜீவசிம்மாசன கொழுமேடையில் இதோ போட்டிருக்கிறது. யமன் அணுகா சத்திய பரிசுத்தவான்களின் சபையில் யமன் கைவசப்பட்டு பிணநாற்ற தீட்டுக்கு உரிய நரர் நிலை நிற்பதில்லை என்று எழுதியிருப்பதை நிருபர்கள் படித்து பார்த்து குறித்து கொண்டனர். இவ்வாறு மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நமஸ்காரம்.